அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to F M Samayal. Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் சூப்பராக இருக்கேன். சூப்பராக மழை பெய்யுது. வெயில் வந்து ரொம்ப வாட்டிடுச்சுங்க. இன்றைக்கி தான் மழை வந்து எங்கள் ஊரில் பெய்யுது. மழை வந்து சூப்பராக இருக்குது. எனக்கு இந்த மழையில் நனையணும் போல் இருக்குது. அருமையாக இருக்குது. இந்த மழையை பார்க்கும்போது அவ்வளோ ஆசையாக இருக்குது. அப்படியே நம்ம ஒரு ஸ்நாக்ஸ் செய்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு வந்துட்டேன். இப்போ வந்து ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவுக்கு மைதா எடுத்திருக்கேன். அந்த ஒரு கப்பு மைதா மாவுக்கு கால் டீஸ்பூன் அளவுக்கு அப்பள சோடாப்பு எடுத்துக்கின்னு, உப்பு வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு நம்ம எடுத்துக்கணும். எல்லாத்தையும் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஜீனி வந்து ஒரு கப் மாவுக்கு வந்து பத்து டீஸ்பூன் அளவுக்கு ஜீனி சேர்த்துருக்கேன், சுகர் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து நம்ம வாட்டரில் வந்து இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இது வடை மாவு பதத்துக்கு நம்ம கரைச்சி எடுத்து வச்சுக்கணும். நல்லா கெட்டித்தன்மையாக இருக்குன்னு. ரொம்ப தண்ணியாக இருந்தாக்கா நமக்கு வந்து அந்த ஸ்வீட் வந்து இந்த பால்ஸ் மாதிரி வராது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி நல்லா கெட்டியான பதத்துக்கு நம்ம எடுத்துக்கணும். எடுத்துட்டு இது தனியாக எடுத்து வச்சுருவோம். இந்த ஸ்நாக்ஸ் வந்து தேங்காய் பாலும் முட்டையும் வைத்து செய்வாங்க மைதா மாவில். சூப்பராக இருக்கும் அப்படி செய்தால். இது வந்து சீக்கிரம் வந்து ஸ்வீட்டு ஒரு ஸ்நாக்ஸ் செய்யணுன்னா இது சீக்கிரம் வந்து குயிக்காக செய்திடலாம். வாட்டர் கலந்து மைதா மாவு எடுத்து, இல்லைன்னா கோதுமை மாவுலேயும் செய்யலாம். கோதுமை மாவை விட மைதா மாவில் வந்து செய்யும் போது நல்லாயிருக்கும், அதோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ஆனால் கோதுமை மாவு தான் நமக்கு நல்லது. அடுப்பை ஆன் பண்ணியிருக்கேன். ஒரு கடாய் வச்சுருக்கேன். தேவையான அளவு ஆயில் விட்டுருக்கேன். இப்போ வந்து அந்த மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி சுகர்லாம் கரைஞ்ச உடனே நம்ம வந்து அந்த சின்ன குழிக்கரண்டி எடுத்து அதை வந்து சின்ன சின்னதாக பால்ஸ் மாதிரி நம்ம ஊற்றணும். ஊற்றும் போதே அது வந்து பால்ஸ் மாதிரி எலும்பி புஸ்ஸுன்னு வரும். இந்த ஸ்நாக்ஸ் வந்து சூப்பராக இருக்கும். அடுப்பை மீடியமாக வச்சுக்கோங்க. மீடியமாக வச்சுட்டு வச்சா தான் நமக்கு வந்து கருகாமல் இருக்கும். உள்ளே வந்து வேகாமல் இருக்கும், வெளியில் வந்து வெந்த மாதிரி இருக்கும், கருகிடும். அதனால் வந்து மீடியமாக அடுப்பை வச்சா வந்து கரெக்டான பதத்துக்கு வெந்து வந்துடும். அனைவரும் என்னோடய எஃப்எம் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பில் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அனைவரும் லைக் பண்ண மறந்துடாதீங்க, லைக் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுத்த பால்ஸும் நம்ம வந்து இதில் நாலு கூட ஊற்றலாம். நம்ம வந்து நான் மூணு தான் ஊற்றிருக்கேன். நம்ம வந்து அந்த எண்ணெய் சட்டிக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து பால்ஸை வந்து ஊற்றி எடுக்கலாம். சூப்பரான குயிக்கான இந்த மழைக்கு வந்து நீண்ட நாளைக்கு பிறகு, இந்த வெயில் காலங்களுக்கு பிறகு நான் வந்து மழையை பார்க்குறேன். அது ஒரு சந்தோஷம். அதனால் இந்த ஸ்வீட் செய்தாச்சு, சாப்பிட்டாச்சு. இந்த.